சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. நன்னாள் விண்ணப்பம். தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, வைகாசி திங்கள் பனிரெண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தைந்து சனிக்கிழமை, இரண்டாம் தேய்பிறை இரவு ஏழரை மணி வரை, கேட்டை விண்மீன் காலை பதினோரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது திருக்குறள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. ஆதியும் அறிவும் ஆகி அறிவினில் செறிவும் ஆகி சோதியுள் சுடரும் ஆகி தூநெறிக்குருவனாகி பாதியிற் பெண்ணும் ஆகி பரவுவார் வாங்கராகி வேதியர் வாழும் சேஞல் விரும்புமாப்பாடியாரே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. தோடுடைய காதுடையன் தோடுடையன் தொலையா பீடுடைய போர்விடையன் பெண்ணுமோர்வாளுடையன் ஏடுடைய மேலுலகோடேள் கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமி, காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொழி வடிவ கேட்ட விண்மீன் முதலாம் திருமுறை. பொடிகள் பூசி தொண்டர்வின் செல்ல புகழ்விம்மி கொடிகளோடும் நாள் விழமல்கும் குற்றாலம் கடிகொள் கொன்றை கூவில மாலை காதல் செய் அடிகள் மேய நன்னகர் போலும் அடியீர்கள்.
போதும் செம்மலர் நுந்தாள் சேரலொட்டாமலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் அலையும் தான் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் தொன்னூத்தி ரெண்டு. சொன்ன இன்னாவாயம் கொடு தொடர்ந்து அன்னமை நிட்டை சேர்ந்துந்தீவர ஆனந்தம் பெற்றிடு என்று உந்தீவர. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. வாழ்வருளும் சாந்தலிங்கர் மலரடியைப் போற்றி இந்த மண்ணில் தீமையாழ்ந்திடவும் கரைகண்டன் அடியினையைத் தொழுது அன்பால் அடியார் கூட்டம் சூழ்ந்திடவும் திருத்தொண்டால் சிவநெறியில் அயல் வழக்குத் தொடரா வண்ணம் ஏழு சேர் தமிழ் வழிபாடு எங்கும் வளர்ந்திட நாளும் ஏத்துவோமே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.